ஹாரூன் ரஷீத் எழுதி இயக்கி ட்ரீம் ஹவுஸ் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் செவன் ஜி. இப்படத்திற்கு சித்தார்த் விபின் இசையமைத்திருக்காரு. இதுல சோனியா அகர்வால், ஸ்மிருதி வெங்கட், சித்தார்த் விபின், சுப்பிரமணிய சிவா, கல்கி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. செவன் ஜி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது தெரில, ஏன்னா நிறைய பேசிட்டாங்க. இந்த டீம் வந்து எனக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. மெயினாக வந்து நம்ம எங்கள் எல்லாருக்கும் சீனியர், ஆனால் அவர் தான் எப்பயுமே செட்லேயே ரொம்ப யூத்தாக யங்காக அந்த அவர் தலைமுடியை போலவே மனசும் அவருக்கு வெள்ளை மனசு. எங்கள் அண்ணன் கூட என்ன வாடா போடா டே தம்பி நான் அவ்வளோ உரிமையாக கூப்பிட்டதில்லை. எப்போ பார்த்தாலும் சொல்டா தம்பி எங்கே இருக்க அப்படின்ற மாதிரி அவராக ஃபோன் பண்ணி பேசுவார். ஒரு நாலு வருஷம் இருக்குமாண்ணே, நாலு வருஷம் முன்னாடி ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லணும்னு அண்ணன் கூப்பிட்டுருந்தேன். அப்போ வந்து ஒரு நிறைய அண்ணன் வந்து யாரையுமே வந்து டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க. யார் ஸ்கிரிப்ட் சொல்லணும் யாராக இருந்தாலும் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி எந்த பிஸி ஷெடியூலில் இருந்தாலும் அந்த ஒரு டைம் கொடுப்பாங்க. அப்போ அண்ணா அன்றைக்கி ரெண்டு மூணு ஷெட்யூல் சொன்னாங்க. அப்புறம் எயிட் ஓ கிளாக் மேலே வரட்டுமாடா தம்பின்னு கேட்டார். சரி வாங்கண்ணேன்னு சொன்னேன். வந்துட்டு நைட்டு ஸ்கிரிப்ட் சொன்னார். அண்ணா இன்றைக்கி நைட் கூடவே ஸ்டே பண்ணிட்டார். அதான் சொன்ன விதம், ஸ்கிரிப்ட் சொன்ன விதத்தில் நான் ஆக்சுவலாக அந்த ஸ்கிரிப்ட் பண்ண முடியாமல் போச்சு. இந்த லாக்டவுன் அந்த இஷ்யூஸ் இல்லாமல் பட்ஜெட் இஷ்யூஸ்னால அது பண்ண முடியாமல் போச்சு. ஃப்யூச்சரில் அது பிளான் இருக்குது. பேசும்போது மொபைலே பார்த்துட்டு இருக்கேன்னு தவறாக நினைக்க வேணாம். ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ சாங் ரிலீஸ் ஆகுது. அதுக்குண்டான ஒர்க்கும் கொஞ்சம் போயிட்டுருக்கு. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்னா இது வந்து செவன் ஜி அப்படின்றப்போ எல்லாருக்கும் அந்த வர அந்த ரெயின்போ காலனி வர்றது வந்து அது எல்லாருக்கும் யூஸ்வலான விஷயம். ஆனால் செவன் ஜி ரெயின்போ காலனிக்கும் இதுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. இது எல்லாமே வந்து நீங்கள் நான் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க, கோஇன்சிடென்ஸாக எல்லாமே நடந்தது. ஆக்சுவலாக நான் அப்பார்ட்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன்த் ஃப்ளோர் தான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணோம். அது ஒரு வேறு ஒரு டிவி சேனல் வந்து அவங்க த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு அப்படியே வேணும்னு சொல்லி புக் பண்ணதுனால ஒரு ஷூட்டுக்கு ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி வந்து அது அவைலபிள் இல்லை, நீங்கள் செவன்த் ஃப்ளோரில் பார்த்துங்க அப்படின்னாங்க. சரி அப்புறமா வந்து நான் செவன்த் ஃப்ளோரில் செக் பண்ணும்போது செவன் ஹெச் நல்லா இருந்தது. சரி என் பேரும் சொன்னால் சென்டிமெண்ட்டாக ஹெச்சில் ஸ்டார்ட் ஆகுது, இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் ஒரு ஒன் டேல நான் சொன்னாங்க சம்திங் எலக்ட்ரிக்கலோ சம்திங் ப்ளம்பிங் இஷ்யூன்னு சொல்லிட்டு நீங்கள் செவன் ஜி எடுத்துங்க அப்படின்னாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட ஸ்கிரிப்ட் சொன்னேன். லாஸ்ட்டாக அந்த டேட் இஷ்யூ, அந்த கொஞ்சம் அந்த டைம், அந்த பேமெண்ட் இஷ்யூ லாஸ்ட்டாக எனக்கு உள்ள கமிட் ஆனவங்க வந்து சோனியா அகர்வால் மேம். அந்த மாதிரி இது எல்லாமே வந்து இந்த டைட்டில் பிளான் பண்ணியோ, நான் முதல்ல சொல்லிடுறேன், அப்படியே ப்ரெஸ்ஸில் கொஸ்டின் கேட்பீங்க, நான் முதல்ல ஆன்சர் பண்ணிடுறேன். டைட்டிலுக்கோ இது எதுவுமே நம்ம பிளான் பண்ணி பண்ணல. எல்லாமே நான் ஒரு மூணு நாள் டைட்டில் கில்லில் கொடுத்தேன். அவைலபிள் இல்லை அவைலபிள், ஏன்னா எனக்கு பிளாக்கோ இல்லை டார்க் மாதிரி ஒரு டைட்டில், ஒரு டார்க் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி டைட்டில் எனக்கு கனெக்டாக இருக்கும்னு நினச்சேன். எனக்கு அந்த டைட்டிலும் எதுவுமே கேட்கும்போது அவைலபிள் நாங்கள் நான் ஜஸ்ட் லைக் that தான் செவன் செவன் ஜின்னு கொடுத்துட்டு வந்தேன். நாங்கள் செக் பண்ணி சொல்கிறோன்னு சொன்னாங்க. செக் பண்ணிவிட்டு அவங்களே கால் பண்ணாங்க, அவைலபிள் இருக்குது, நீங்கள் டைட்டில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தான் டைட்டில் வந்தது.
ஃபஸ்ட் நான் நம்ம டிஓபிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், கண்ணன். அது முன்னாடி ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் ஒரு கேமராமேன் கூட நான் ஒர்க் ட்ராவல் அந்த ஸ்கிரிப்டில் ஷூட்டுக்கு ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி அவர் கொஞ்சம் தவிர்க்க முடியாத விஷயத்தினால அவர் பர்சனல் இஷ்யூஸ்னால அவர் பண்ண முடியல சார்னாங்க. அப்போ எல்லா ஒர்க்கும் போயிட்டு எல்லாருமே கேட்டாங்க, என்னங்க டூ டேஸ் ஷூட்டில் கேமராமேனே ரெடி ஆகல, டூ டேஸ் ஷூட்டில் இருக்குன்னா. அப்போ நம்ம கூட ஒரு தம்பி இதில் ரோல் பண்ணியிருக்காரு, அவனை கூப்பிட்டு கேட்டேன், உனக்கு தெரிஞ்ச அந்த கேமராமேன் இருந்தால் ரெஃபர் பண்ணுறா அப்படின்னு சொ சொல்லுப்பா அப்படின்னா. ஃப்ரெண்டு இருக்கானே, அவன் எப்பயுமே கேமரா கையோட தான் இது பேசும்போதும் சரி கே அந்த ஆங்கிளோட தான் பேசுவார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி வர சொல்ல ஆஃபீஸ்க்குன்னு அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன், இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்குது, நீங்கள் என்ன மாதிரி லைட்டிங் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து ஒரு ஸ்டைல் காமிச்சார், ஒரு ரெஃபரன்ஸ் காமிச்சார். இந்த லைட்டிங் எனக்கும் அதுக்கும் கரெக்டாக ஒத்து போச்சு. சார் ஸ்கிரிப்ட் பவுண்ட் எப்போ சார் கொடுப்பீங்க, நான் ஃபஸ்ட்டு எப்போ ஷூட் போகலான்னு சொல்லி சொன்னால், நீ மண்டே ஷூட் பா ஷூட்டுக்கு வந்துரு, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், நான் ஃப்ரீயாக இருக்கும்போது ஸ்கிரிப்ட் கொடுக்குறேன், நீ அப்புறம் படிச்சிரு, நான் டெய்லி டெய்லி உனக்கு கொஞ்சம் நான் சொல்கிறத மட்டும் எடுத்து கொடுத்துருன்னு சொன்னேன். எனக்கு ஆக்சுவலாக என்னென்னா இந்த மாதிரி ஒரு டீம் கூட ஒர்க் பண்ண என்ன பிடிக்கும்னா, சீனியர் கேமராமேன்ஸ் கிட்ட வந்து நாம ஒரு நியூ கேமரா போகும்போது அவங்கள ஒரு விஷயம் இருக்கும். நம்ம இப்போ என் பாயிண்ட் ஆஃப் வியூனா, நம்ம ஒரு பாக்யராஜ் சார், மணிவண்ணன் சார்லாம் பார்த்த மாதிரி ஸ்பாட்டுக்கு போய் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்டைல் தான் நம்மளோட ஸ்டைல். நம்ம ரொம்ப ப்ரிப்பேர்டாக பண்ணலாம். அங்கே ஒரு விஷயம் தோணும். ஒரு சீனியர் நம்மளோட டெக்னீஷியன்ஸ் இருக்கும்போது நம்ம போய் அவங்க சொல்ல முடியாது, இங்கே சொல்ல முடியுமா, நமக்கு ஒரு தயக்கம் இருக்கும் இங்கே போன. ஏன்னா இதில் ஒரு இன்றைக்கி ஈவினிங் ஒரு சாங் இருக்குது, அதில் ஒரு பால்குள்ளே ஒரு ஒரு ஷாட் வச்சுருப்போம். அது வேற ஒரு டிஓபி இருந்தால் பண்ணியிருப்பாங்களா தெரியாது. நான் இது மாதிரி சொல்லுவேன், சார் அப்பப்போ சொல்லுவார், சார் நீங்கள் சொல்கிற சேகர் செத்துவான் அப்படின்னாரு. நான் விட்டுற மாட்டேன், படம் முடியல விட மாட்டேன், நான் சொல்கிற இடத்துல வச்சு பாருன்னா அப்போ அவர் ஒரு ஐடியா கொடுப்பார், இப்படி வச்சா கரெக்டாக பாருங்க சார் சொல்லிட்டு. இந்த மாதிரி அந்த அந்த டீம் வந்து உள்ளே வரும்போது ஒர்க்காகவும் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து எடிட்டர் சார். எடிட்டர் சார் என்னன்னா, அவர் சொன்னார் சுப்பிரமணியன் சார் அண்ணா சொன்ன மாதிரி அவர் எடிட்டர் மாதிரி தெரிய மாட்டார், வரதே ஸ்டைலாக என்ன நம்ம ஆடிஷன்லாம் முடிச்சிட்டோமே அப்புறம் வந்து அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை இந்த மாதிரி செல்வா சார் சொன்னார், இது மாதிரி எடிட்டிங்காக சொன்னேன். சரி வாங்க சார்னு சொல்லிட்டு அவர் ஆர்ஆர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சார் பண்ணார். எப்பயுமே வந்து என்கிட்ட ஒர்க் பண்ணுறது வந்து நிறைய ஈஸின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் ஒரு இது எத்தனை எத்தனை வருஷம் எடிட் பண்ணியிருப்பீங்க இந்த படத்தை? சென்சார் போகிற வரையும் கூட எடிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் அவரும் இப்போ எனக்கு சித்தார்த் பென்ஸ் பிரதராகட்டும், யார் அந்த யாராக இருந்தாலும் இம்ப்ரோவைஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அது அவங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா நம்ம விஷயம் தெரியாமல் போய் தொந்தரவு பண்ணணும்னு வைங்களேன், இவனாடா இவன் ஒன்றும் தெரியாமல் வந்து நம்ம உயிரை வாங்குறானோ, அது எல்லாருக்குமே ப்ளஸ்ஸாக இருக்கும். அதனால் எடிட்டர் சாருடைய ஒர்க்கை எனக்கு வந்து இந்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ட்ராவல் நிறைய பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்டேட்ஸில். நெக்ஸ்ட் வந்து சித்தார்த் விபின் ப்ரோ. இதில் வந்து வேற ஒரு சித்தார்த்தை நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் ஃபஸ்ட் ஹாஃப்லலாம் வந்து அந்த இதற்கான ஆசைப்பட்டாயில் வந்து அதே மாதிரி இருப்பார், பாய் அப்படி தான் இருப்பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் சில ஃபன்னியான மூமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவார். அடுத்த ஒரு டூ த்ரீ இயர்ஸில் வந்து ஒரு கார்பரேட்டு, ஏன்னா கார்பரேட் வில்லனுக்கு இப்போ இப்போதைக்கு ரொம்ப ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது, நிறைய பேர் போயிட்டாங்க. அந்த கார்பரேட் வில்லனுக்கான ஒரு இதில் வந்து சித்தார்த் சார் இருப்பார். நெக்ஸ்ட்டு ரிச்சி, நான் வந்து ஒரு லாஸ்ட் மூவியில் மீட் பண்ணும்போது அண்ணா நெக்ஸ்ட் எனக்கு என்ன ப்ராஜெக்ட் ஃபுல்லாக கொடுங்க அண்ணாப்புல. தம்பி நான் பண்ணா நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா அண்ணன் சொன்ன மாதிரி இந்த படத்தில் எல்லா சாங்கும் ரிச்சி தான் பண்ணியிருக்காப்புல. ரிச்சி பண்ணாலும் அவருக்கு வந்து சாண்டி மாஸ்டர் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாலே அவங்க சாண்டி அண்ணன் சாண்டி மாஸ்டர் வந்து நம்ம ரொம்ப சப்போர்ட்டாக தம்பி நல்லா வரணும்னு சொல்லிட்டு அவருக்கு இருக்க எல்லா டீமும், ஏன்னா இது அவ்வளோ பெரிய பட்ஜெட் இல்லை, இந்த பட்ஜெட்டுக்கு தம்பி நல்லா வரட்டும், கேட்டாப்பா தம்பி நல்லா வரட்டும்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்க டீம் அவங்க அசிஸ்டன்ஸ் யாராக இருக்காங்களோ எல்லாமே சப்போர்ட் பண்ணார். மெயினாக நான் வந்து ஆக்சுவலாக சோனியா அகர்வால் அவங்கள மேடமெல்லாம் வர முடியல. அவங்க பிரதருக்கு வந்து சண்டிகரில் மேரேஜ் வச்சுருக்காங்க. லாஸ்ட் மந்த் நம்ம பிளான் பண்ணோம் ஆடியோ லான்ச்சுக்கு. இது நிறைய கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் இருந்தாலும் நம்ம லாஸ்ட் மந்த் பண்ண முடியல. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா because அவங்க படம் பார்த்துட்டாங்க. படம் பார்த்துட்டு சொன்னாங்க, I am very sorry, நான் லாஸ்ட் மந்த் நம்ம லாஸ்ட் வீக் கூட ட்ரை பண்ணோம் ஆடியோ லான்ச்சுக்கு, பாசிபிள் இல்லாமல் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதனால தான் அவங்க வர முடியல. Next as it is Smruthi Venkat, இங்கே அமைதியாக இருக்க மாதிரிலாம் செட்டில் அமைதியாக இருக்க மாட்டாங்க. இந்த என்ன சொல்கிறது, பயப்படுற சீன்லையும் சிரிச்சிட்டே பயப்படுவாங்க ஃபஸ்ட்டு, நான் அப்புறம் கட்டுன்னு சொன்னால் மறுபடியும் அது ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ப்ளஸ் அந்த ரெண்டு கிட்ஸு ரெண்டு பேருமே அவங்களுடைய இப்போ ஜாலியாக இருந்துன்னு சொன்னார் இல்லையா, அன்றைக்கி வந்து லாஸ்ட் ஷாட் எடுக்கவே விடலை அவர், அவ்வளோ அடம் பிடிச்சி அழுதாரு. ஆனால் அவ்வளோ சப்போர்ட். ஒரு மாடியில் ஒரு ஹேங்கிங் சீன் மாதிரி வரும். ஆமாம், அந்த ஷாம் எங்களெல்லாம் பயன்படுத்திட்டார் கொஞ்ச நேரத்தில். இன்றைக்கி ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டாரு.